அதுபோல மற்றொரு பிரதான செய்தியும் பத்திரிகைகளில் இடம் பிடித்திருக்கிறது. குறிப்பாக வீரகேசரி எட்டாம் பக்கத்தில் அது குறித்த தகவல் பின்வருமாறு பிரசுரமாக இருக்கிறது. திருமலையில் பலத்த காற்று இயல்பு வாழ்க்கை பாதிப்பு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. வங்காள விரிகுடா கடற்பரப்பில் நிலை கொண்டிருக்கின்ற தாழமுக்கம் ஆழமான தாழமுக்கமாக மேலும் வலுவடைவதற்கான சாத்தியம் காரணமாக திருகோணமலை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக இங்கு மழை வீழ்ச்சி பதிவாகி இருக்கிறது. எனவே மழை பெய்து வருவதால் மாவட்டத்தின் சில தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியிருக்கின்றன. இந்த நிலையில் திருகோணமலை மாவட்டத்தில் மூதூர், சம்பூர், வெருகல், சல்லி, கிண்ணியா, குச்சவெளி, திருகோணமலை பகுதிகளில் கடலை அண்மித்திருக்கின்ற இடங்களில் மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் கடல் கொந்தளிப்பு காரணமாக தங்களது வாழ்வாதார பொருட்களை பாதுகாப்பான இடத்துக்கு நகர்த்துவதை காணக்கூடியதாக இருந்ததாக அந்த செய்தி தெரிவிக்கிறது. எனவே பலத்த இரைச்சலுடன் கடல் அலைகள் வீசுவதையும் கடல் கடும் கொந்தளிப்பாக காணப்படுவதால் தொடர்ச்சியாக பலத்த காற்று வீசி வருவதையும் அவதானிக்க முடிவதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். அதுபோல காலை முரசு பத்திரிகையிலும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தினுடைய ஆறு வான்கதவுகள் திறக்கப்பட்டன என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. தற்போது பெய்து வரும் கடும் மழை காரணமாக ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் ஆறு வான்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றில் நான்கு வான்கதவுகள் தலா நான்கு அடி மற்றும் இரண்டு அடி வான்கதவுகள் தலா இரண்டு அடி எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் வினாடிக்கு ஐம்பதாயிரத்து நூற்றி எழுபத்தாறு கன அடி நீர் கலாஓயாவுக்கு திறந்துவிடப்படுவதாகவும் நீர்த்தேக்கத்துக்கு பொறுப்பான நீர்ப்பாசன பொறியியலாளர்கள் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களும் அதில் தெரிவிக்கப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த சீரற்ற காலநிலை காரணமாக பல்வேறு முன் முன் முன்னாயத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதை மையப்படுத்தியதான தகவலாகவே அதனை நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம்.